அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய துலாம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே துலாம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியை வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க. மேலும் துலாம் ராசிக்குள்ள என்றுமே வந்து நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதுல விசாகம் 1 முதல் 3 பாதங்கள், சுவாதி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் சித்திரை 3 முதல் 4 பாதங்கள். துலாம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே ஜனவரி 1 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க இந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த குரோதி வருடம் முழுவதுமே உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்க எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வருடத்தின் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 4 வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனீஸ்வரர் ஆகிய 4 பேருமே பயிற்சி அடைய போறாங்க. இவங்களுடைய பயிற்சி மூலமா நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ராகு பகவான் இப்போ அவர் வந்து இருக்கின்ற இடம் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அது மட்டும் அல்லாது இப்போ ராகு உங்களுடைய 6வது வீட்டில் இருக்கின்ற மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எல்லா விஷயத்துல கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போயிட்டு கொஞ்சம் சாஃப்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயர்லையோ வந்து புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையின் பெயரில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயர்லையோ வந்து புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ராகு பகவான் உங்களுடைய ஏழாவது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால கேத்துவும் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அவரும் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து பயிற்சி அடைய போறாரு. ஆனாலும் இந்த வருடத்தின் ஆரம்பத்துல இருந்து மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து அயல்நாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாடு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த வண்ணமா வந்து அயல்நாடு சம்பந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் start பண்ணதோ அல்லது வந்து அயல்நாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம் செல்வதற்கும் வந்து இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமா ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவங்க வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது பகவான் என்ன பண்ண போறாருன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ஜாப் ப்ரெஷரும் கொஞ்சம் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஜாப் விஷயத்தில் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணிட்டு போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருப்பீங்க. அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து கோவில் திருப்பணிகளில் வந்து ஈடுபடுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களை வந்து கோவில் திருப்பணிகளை ஈடுபடுத்தி கொள்வதற்கும் அல்லது ஒரு சில அன்பர்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நீங்கள் கோவிலில் வந்து கட்டுவதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து பண விஷயத்துல முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பண விஷயத்துல வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ, இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ பண உதவி பண்ணுறீங்க அப்படின்னா 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா பண உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து படிப்புல வந்து உங்களுக்கு சற்று மந்தத்தன்மை காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு படிப்புல இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்க படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்க ஃபியூச்சர்ல எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட வந்து குழந்தைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய தம்பதிகள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடியும் அப்படின்னா ஒரு தடவை இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்க ஆல்ரெடி டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசனை எடுத்துட்டு இருந்திருப்பீங்க. நீங்க ரெகுலரா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு மெடிசன் எடுத்துக்கிட்டே வாங்க. நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரும் விஷயமா ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ சனீஸ்வரர் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு.
இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து அவ்வப்போது உங்களுக்கு வந்து வயிறு அஜீரணம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கரெக்டான ஒரு டாக்டர் ரீச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29 2025 அதற்கப்புறமா வந்து உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய ஆறாவது வீட்டில் இருக்கின்ற மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது எந்த ஒரு கிரகம், அதாவது இந்த எட்டாவது வீட்டில் வந்து எந்த ஒரு சப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அல்லது புண்ணிய கிரகமோ இருந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டிய இருக்கின்ற விஷயங்கள் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் விவாகரத்து கோரி கோர்ட்டில் வந்து டைவர்ஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய டிவோர்ஸ் வந்து நீங்கள் வந்து வாபஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட அவங்களை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னாலே அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக அவங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதை ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் வந்து வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 அதற்கு பிறகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் இன்கேஸ் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க இமீடியட்டா அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நீங்க எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து திருமண தடையினால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. அதாவது எங்களுக்கு திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்க எந்த அளவுக்கு விடாமுயற்சியா ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்றீங்களோ இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள உங்களுக்கு தகுந்த மாதிரி 100% ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து கேது பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருந்தாலும் கூட குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அதன் காரணமாக வந்து இந்த வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்த்த வண்ணமா வந்து உங்களுக்கு கெடு பலன்கள் எதுவுமே நடைபெறாம அனைத்துமே வந்து சிறந்த நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்தமான உன்னத வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் துலாம் ராசி நெஞ்சங்களே. Thank you.